எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. முதல் படத்துல மொத்தம் நமக்கு மூன்று எண்கள் கொடுத்திருக்காங்க. இதுல கீழ்ப்புறம் உள்ள இரண்டு எண்களை பயன்படுத்தி மேலே உள்ள எண்ணை உருவாக்க முயற்சி பண்ணுவோம். கீழே கொடுத்திருக்கிற எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு எட்டு சிறிய எண்களா இருக்கு. இதுல இருந்து பெரிய எண்ணான நூத்தி அஞ்சு உருவாக்கணும். ஸோ கொஞ்சம் பெரிய எண்ணை உருவாக்கணும் அப்படின்னா வர்க்கம், கணம் இது மாதிரியான எண்களை யோசிக்கலாம். பதிமூணு, பதிமூணோட வர்க்கம் நூத்தி அறுபத்தி ஒன்பது. அதே போல எட்டு Square அறுபத்தி நாலு. இதை கழிச்சிருங்க, நூத்தி அஞ்சு கிடைச்சிருச்சா? அப்ப இதுதான் இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்ட அமைப்பு. இதே அமைப்பை இரண்டாவது படத்துக்கும் பொருத்தி பார்க்கலாம். பத்து Square நூறு, ஆறு Square முப்பத்தி ஆறு, இதை கழிச்சுட்டா அறுபத்தி நாலு. அப்ப இதுதான் இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்ட அமைப்பு. அப்ப இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் பயன்படுத்துங்க. பதினஞ்சு Square இருநூத்தி இருபத்தி அஞ்சு, அதே போல ஒன்பது Square எண்பத்தி ஒன்னு. இதை கழிச்சிருங்க, நமக்கு கிடைக்கக்கூடிய எண் நூத்தி நாற்பத்தி நாலு. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் டி நூத்தி நாற்பத்தி நாலு.